தங்களுடைய உழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் கிட்டத்தட்ட 5 மாத காலமாக அவர்களுக்கு உரிய சம்பளத்தை மத்திய அரசு வழங்கவில்லை. மாநில அரசு தன்னுடைய பங்கை இந்த திட்டத்திற்கு முழுவதுமாக கொடுத்துவிட்ட பிறகும் கூட மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எடுத்துச் சொல்லியும் கடிதம் வாயிலாக ஒன்றிய அரசு செவிசாய்க்கவில்லை என்ற காரணத்தினாலே நேற்று கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமங்களிலும் 30 லட்சம் பெண்களுக்கு மேல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 4034 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பாக்கி இருக்கிறது. இந்த கோரிக்கையை, இந்த அசாதாரண சூழ்நிலையை 5 மாதமாக சம்பளம் வழங்காத நிலை, அவர்கள் உழைப்பை கொடுத்தும் ஒரு ஜனநாயக நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையை பாராளுமன்றத்தில் எழுப்பியும் கூட போராட்டமாக கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போராடியும் கூட மத்திய அரசு, ஒன்றிய அரசு செவிசாய்க்கவில்லை. கண்டனத்துக்குரியது. இது தொடர்பான விவாதத்தின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் சகோதரி கனிமொழி அவர்கள் இந்த பிரச்சனையை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகும் கூட அந்த துறையினுடைய அமைச்சர் மௌனம் சாதித்தாரே ஒழிய இந்த பணம், இந்த ஊதியம் மக்களுக்கு எப்பொழுது வழங்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தவில்லை. கண்டித்து வெளிநடப்பு செய்கிற நிலைக்கு தள்ளப்பட்டோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே மட்டும் 91 லட்சம் பெண்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில். அதில் 90 லட்சம் பேரில், 91 லட்சம் பேரில் 86% பெண்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த 91 லட்சம் ஊழியர்கள, பயனாளிகளில் 26% பட்டியலினத்தை சார்ந்திருக்கிற பெண்கள். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகள் 1 லட்சம் பேர் அந்த பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். இத்தனையும் எடுத்துச் சொல்லியும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே குறிக்கோளாக கொண்டிருக்கிற